இன்றைக்கு பரமக்குடி நகரத்தில் உள்ள நுழைகின்ற பொழுதே எங்களுடைய வாகனம் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி இந்த பகுதி வந்து அடைஞ்சிருக்குது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் பரமக்குடி சட்டமன்ற தொகுதி நம்முடைய கூட்டணி வெற்றி பெறும். அதற்கு இங்க இருக்கின்ற மக்களே சாட்சி. உங்களுடைய ஆரவாரம், மகிழ்ச்சி, முகத்திலே காண்கின்ற அந்த ஒளிமயமான அந்த மகிழ்ச்சியே வெற்றிக்கு அடித்தளம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்து ஐம்பது மாத காலம் ஆகுது. இந்த ஐம்பது மாத காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டமும் இதுவரை கொண்டு வந்ததாக தெரியவில்லை. ஐம்பது மாத ஆட்சி திரு ஸ்டாலின் குடும்ப ஆட்சியா தான் பார்க்க முடியுது. குடும்பத்தில் இருக்கின்றவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணும். திரு கருணாநிதி, அதற்கு பிறகு திரு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதி வருவதற்கு இன்றைக்கு அவர்கள் முயற்சி செய்திருக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட வாரிசு அரசியல் தேவையா? குடும்ப ஆட்சி வேணுமா? மன்னர் ஆட்சி வேணுமா? மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு பல ஆண்டு ஆயிட்டது. ஆனா திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மன்னர் ஆட்சி செலுத்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கனவு நிறையாசையாகுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் மகத்தான வெற்றி பெற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை மக்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்றோட மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. நகரத்திலிருந்து கிராமம் வரை மின் கட்டணம் சுமார் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்து போச்சு. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்தினாங்க, ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம். இன்றைக்கு அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டண உயர்வு. எங்கே பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியில் இன்றைக்கு கரண்ட் பில் அளவில்லாம இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்ற என்பதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, கடவரி நூத்தி ஐம்பது சதவீதம். ஆயிரம் ரூபாய் கடவரி கட்டீங்களா, இனிமேல் நகராட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேணும். வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்தா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட வேணும். குடிய வரி போதாது, குப்பை வரியும் போட்டாங்க. இப்படி வரி மேல் வரி போடுகின்ற அரசாங்கம் தேவையா? அது மட்டுமல்ல, இந்த பகுதி நெசவாளர் நிறைந்த பகுதின்னு சொன்னாங்க. நெசவாளர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், விவசாயிகள் இரண்டு பிரதான தொழில். பரமக்குடி சுற்றுவட்டார் பகுதியில் இருக்கின்ற அந்த நெசவாளர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பல்வேறு சலுகைகள் கொடுக்கப்பட்டன. அதெல்லாம் இந்த ஆட்சியில கிடைக்கல.
விலையில்லா மின்சாரம் கைத்தறிக்கு இருநூறு யூனிட், விசைத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட், நெசவாளருக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம். கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரகமாற்றம், வணிக சின்ன வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் அன்று ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை கொடுத்து அதற்கு டிசைன் மானியமா நூத்தி இருபது கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில் ஒதுக்கி கொடுத்தோம். கைத்தறி துணியின் விற்பனையை ஊக்குவிக்கும் விதமாக மாநில அளவில் நான் முதலமைச்சர் இருக்கும்போது அதிக கைத்தறி துணிகள் நெய்யப்பட்டு தேங்கி இருந்தது. அதற்கு ரிபைட் மானியம் முன்னூறு கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில் ஒதுக்கி கொடுத்தோம். ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ரூபாய் இரண்டு கோடி நிதியுடன் பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்படுத்தப்பட்டு இந்த நெசவாளருக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து நெசவாளருக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வழிவகை செய்த அரசு அதிமுக ஆட்சி. இன்றைக்கு அதிமுக அரசு இருக்கின்ற நெசவாளர் கூட்டு சங்கங்கள் லாபத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு கடந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல நெசவாளர் கூட்டு சங்கம் நலிந்து மூடுகின்ற சூழ்நிலைக்கு ஏற்பட்டு விட்டாங்க. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும்போது இந்த நெசவாளர் கூட்டுறவு சங்கத்துல அதில் இருக்க உறுப்பினர் இருக்கிறவங்க நெசவு செய்து அந்த துணிக்கு உண்டான கூலி அன்றன்றைக்கு கிடைக்கும். ஆனா விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அந்த நெசவாளர் கூலி வங்கியில வர வச்சு இன்றைக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அவளுக்கு அந்த கூலி கிடைக்குது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் ஏற்கனவே அன்றைக்கு அன்றன்றைக்கு நெய்கின்ற துணிக்கு அன்றைக்கே கூலி பட்டுவாடா செய்யப்படும். அதே போல இன்றைக்கு பட்டு வளர்ச்சியிலும் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நெசவாளர்களை காப்பாற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. அது மட்டுமல்லாம விவசாயிகள் நிறைந்த பகுதி, இந்த வேளாண்மை நிறைந்த பகுதி, விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் இருவருக்கும் வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசு. விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய கடன் பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் மின் மோட்டர் கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, குடிமராமத்து திட்டம், அங்க இருக்கின்ற கண்மாய்கள் எல்லாம் ஆழப்படுத்தி அதில் இருக்கிற வண்டல் மண் விவசாயிகள் இலவசமாக அள்ளிட்டு போனாங்க. இப்படி நீர் சேமிப்பதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அதை வெற்றி கண்ட அரசாங்கம் உங்களுடைய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அது மட்டுமல்ல, இது வறட்சியான மாவட்டம். இந்த வறட்சியான மாவட்டத்தில் செழுமையான மாவட்டமாக உருவாக்குவதற்கு இந்த பகுதியில கரும்பு, மஞ்சள், வாழை தழைத்து செழித்து வளர காவிரி குண்டாறு திட்டம், காவிரி குண்டாறு திட்டம் பதினாலாயிரத்தி நானூறு கோடி, பதினாலாயிரத்தி நானூறு கோடியில திட்டத்தை துவங்கி முழுக்க முழுக்க மாநில அரசுடைய நிதியிலிருந்து இந்த திட்டத்தை துவக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். முதல் கட்டமாக எழுநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு புதுக்கோட்டையில் நானே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டினேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த திட்டத்தை முடக்கிவிட்டார்கள். இன்றைய தினம் காவிரியில் இருக்கின்ற உபரி நீர் மேட்டூர் அணை நிரம்பி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் கனஅடி தண்ணி இன்றைக்கு காவிரியிலே வெளியேறி கடல்ல போய் கலக்குது. இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தா இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற கண்மாய் அனைத்தும் நிரப்பப்பட்டிருக்கும். மக்கள் விரோத ஆட்சி, விவசாய விரோத ஆட்சி. ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அது ஒரு நாட்டுக்கு நீர் முக்கியம். அந்த நீரை சேமிப்பது சரியான முறையிலே பகிர்ந்து விவசாயிகளுக்கு அளித்து அந்த விவசாயம் பெருக்குவதற்காக admk அரசு திட்டமிட்டு செயல்படுத்திய அரசாங்கம் admk அரசாங்கம். இப்பேற்பட்ட திட்டத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க. மீண்டும் admk ஆட்சி உங்கள் துணையோடு மலரும். மலர்ந்தவுடன் இதே காவிரி குண்டாறு திட்டம் நிறைவேற்றப்பட்டு கால்வாய் வெட்டப்பட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கண்மாயிலும் நீர் நிரப்பப்படும். இது அதிமுகவுடைய லட்சியம். விவசாயிகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு விவசாயத்திற்கும் குடிப்பதற்கும் தங்கு தடை இல்லாம நல்ல நீர் கிடைக்க admk ஆட்சி வழிவகை செய்யும் என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கொரோனா காலம் கடுமையான காலகட்டம். அந்த கொரோனா காலத்தில் ஒரு வருட காலம் வேலை வாய்ப்பு கிடையாது மக்களுக்கு, விலைவாசி உயரல. அது மட்டுமல்ல, அந்த ஓராண்டு காலத்துல எல்லா ரேஷன் கடையிலையும் விலையில்லா அரிசி, சர்க்கரை, எண்ணெய் கொடுத்தோமா இல்லைங்களா? ஒரு ஆண்டு கொடுத்தோம்ல. ஒரு ஆண்டு விலையில்லாம ரேஷன் பொருட்கள் கொடுத்த ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம். ஏழைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எப்பொழுதெல்லாம் ஏழைகள் கஷ்டப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் admk துணை என்று அதிலிருந்து அந்த ஏழைகளை காப்பாற்றப்பட்ட அரசு admk அரசு. இன்றைக்கு காற்றிலே பரவக்கூடிய வைரஸ் கொரோனா, அது எப்படி வரும் எப்படி போகும்னு ஒண்ணுமே தெரியல. அந்த காலகட்டத்தில் கூட விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய அரசாங்கம் admk அரசாங்கம். ஒரு வருட வருமானம் கிடையாது, அரசுக்கு வருமானம் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. இன்றைக்கு பிராந்தி கடையெல்லாம் மூடியாச்சு, கலால்ல வரி கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. இப்படி எதிலுமே வரியே இல்லாம வரவே இல்லாம ஆட்சி செய்த ஒரே அரசு admk அரசாங்கம். அப்ப கூட விலைவாசி உயரலைங்க, மக்கள் பாதிக்கல. அந்த ஓர் ஆண்டு காலம் மக்களுக்கு என்னென்ன விதத்தில் எப்படி உதவி செய்யணுமோ அத்தனை விதத்திலும் உதவி செய்த ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம்.
சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, நாற்பதாயிரம் கோடி கொரோனாக்காக செலவழிச்சோம். கொரோனாக்காக செலவழிச்சோம். அங்க இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் மருத்துவமனை சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு உரிய முறையில சிகிச்சை அளித்தோம். இன்னைக்கு அமெரிக்காவில கூட அப்படிப்பட்ட சிகிச்சை அளிக்கல. தமிழகத்துல கொரோனா காலத்துல நல்ல முறையில் சிகிச்சை அளித்த காரணத்தினால விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலத்துல எல்லா முதலமைச்சரோடு காணொலி மூலமாக ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது அவர் தெரிவித்தது, தமிழகத்திலே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு, அதை பின்பற்றுங்கள் என்று அந்த ஆலோசனை கூட்டத்திலே தெரிவித்தார். அப்படி நிர்வாக திறமை மிக்க அரசாக அதிமுக அரசு செயல்பட்டது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு துறை, இன்றைக்கு நெடுஞ்சாலை துறை இருந்தாலும் சிறப்பான சாலைகளை அமைத்தோம், சிறப்பான பாலங்களை கட்டி கொடுத்தோம். பொதுப்பணித்துறை ஆங்காங்கே பெய்கின்ற மழை நீர் ஓடையிலும் நதியிலும் தடுப்பணை கட்டி அந்த நீரை சேமித்து நிலத்தடி நீர் உயரை செய்தோம். இதெல்லாம் அதிமுக செய்த சாதனை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கொரோனா காலத்துல பள்ளி திறக்கல, கல்லூரி திறக்கல, மாணவர்கள் எல்லாம் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணா போய்விட்டதே, என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருந்தார்கள். மன உளைச்சல் இருந்தாங்க. அப்படி மன உளைச்சல் இருந்த அந்த மாணவ செல்வங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்காக ஆல் பாஸ் போட்டோம். ஆக மாணவரையும் வாழ வைத்தது, விவசாயிகளையும் வாழ வைத்தோம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நம்முடைய மாணவ சமுதாயம் சிறப்பாக இருக்க வேண்டும், நல்ல கல்வி கிடைக்கும் என்பதற்காக ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி என்று அதிக அளவிலே கல்வி கூடங்களை திறந்து இந்தியாவிலேயே கல்வி கற்போருடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் செஞ்சு காட்டுறோம். இந்த ஆட்சியில் அப்படி பார்க்க முடியுதா? இல்ல. இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு அரசு கலைக்கல்லூரி, தொண்ணூத்தி ஆறு அரசு கலைக்கல்லூரிக்கு பிரின்சிபாலே இல்லை. பல மெடிக்கல் காலேஜில் டீனே இல்லை. அது எப்படி நிர்வாகம் சிறப்பா இருக்கும்? இன்றைக்கு பல கல்லூரியில பேராசிரியர் கிடையாது. அதே போல மருத்துவத்துறையில அங்கேயும் பேராசிரியர் கிடையாது. அங்கேயும் டாக்டர் பற்றாக்குறை, சரியான முறை வைத்தியம் கிடைக்கல கிடைக்கல போதிய மருந்துகள் இல்ல மருத்துவமனையில. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அங்கேயே இலவசமா அங்க சிகிச்சை கொடுத்தோம். அது கூட அரசியல் கால் புடிச்சின் காரணமாக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த அம்மா மினி கிளினிக்கை மூடு விழா செய்து விட்டார். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலரும், அந்த திட்டம் தொடரும்.
சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளை எப்படி படிக்க வச்சாங்கன்னா அம்மா காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்தது அண்ணா திமுக. யார் வேணாலும் எது வேணாலும் பேசலாம். ஆனா இன்றைக்கு கல்வியில ஒரு புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு இந்திய தமிழ்நாட்டு வரலாறுலேயே கல்விக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எந்த மாநிலத்தில் கல்வி சிறக்குதோ அந்த மாநிலத்தில் அங்கே வளர்ச்சி பார்க்க முடியும், அங்கே ஒழுக்கத்தை பார்க்க முடியும், அங்கே பொருளாதார வளர்ச்சி பார்க்க முடியும். ஆகவேதான் இதை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து கல்வியில புரட்சி ஏற்படுத்தி இன்றைக்கு நம்முடைய மாணவருடைய கல்வி சிறக்க என்பதற்காக இத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதை அதிமுக அரசு தொடர்ந்து செயல்படுத்தி நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற பெருமையை அதிமுக ஆட்சியில வாங்கும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பல துறை தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். இன்னைக்கு உள்ளாட்சி துறையில நூற்றி நாற்பது விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தேசிய விருது சிறப்பான நிர்வாக திறமையின் காரணமாக நூத்தி நாற்பது விருதுகளை பெற்ற ஒரே அரசு தமிழ்நாடு அரசு. அதே போல போக்குவரத்து துறையிலே விருதுகளை பெற்றோம், மின்சார துறையிலே சாதனை படைத்து தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆறு ஆண்டு இந்தியாவிலே தொடர்ந்து முதலிடம் வைத்து தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். சமூக நலத்துறையிலே விருது, உயர்கல்வியிலே விருது, இப்படி எண்ணற்ற விருதுகளை பெற்ற ஒரே அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. நிர்வாக திறமை மிக்க அரசு என்று இந்தியாவிலே பார்க்கின்ற பொழுது முதலிடத்திலே இருந்தது அதிமுக அரசாங்கம். இப்படி ஸ்டாலின் அரசாங்கத்தில் இருக்குதா? இருக்குதுங்களா? காண முடிஞ்சுதா? இல்ல. இன்றைக்கு மக்களோட ஆட்சி நடந்துட்டு இருக்குது. மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை எதுவுமே இல்லை. குடும்பம் தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. வாரிசு அரசியல் தான் நாம் பார்க்கின்றோம். ஒரே ஒரு சாதனை திமுக ஆட்சியில திரு ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்கியிருக்கிறார். துணை முதலமைச்சராக்கிறார். இதுதான் சாதனை இன்றைக்கு. அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் அறிக்கை கொடுத்தாங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை கொடுத்தாங்க. அந்த ஐநூத்தி இருபத்தி அறிவிப்பில சில முக்கியமான அறிவிப்பு, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு இன்று வரை அதற்கு முடிவு எட்டப்படவில்லை. பிறகு உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். ரகசியத்தை வெளியிட்டாரா? அத்தனை ஏமாற்று வேலை தானே.
இப்ப சட்டமன்றத்தில் பேசுறாரு முதலமைச்சர், இந்த நீட் தேர்வு குறித்து விவாதிக்கின்ற பொழுது எங்களால ஒண்ணும் பண்ண முடியல, நீதிமன்றம் தீர்ப்பு தடையா இருக்கு சொன்னார். அதைத்தாயா நாங்களும் சொன்னோம். உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துட்டது, எங்களால நீட் தேர்வு விலக்களிக்க முடியலன்னு நாங்களும் சொன்னோம். ஆனா மக்களை திசை திருப்பி, மாணவர்களை திசை திருப்பி, பெற்றோர்களை திசை திருப்பி தேர்தல் நேரத்தில் கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படி அந்த பல்ட்டி அடிச்சுட்டார். அது மட்டும் இல்ல, லேப்டாப் admk ஆட்சி வந்த பிறகு கொடுக்கப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சாதனை படைச்சிருக்கிறாங்க. என்ன சாதனை? இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். எதுல கடன் வாங்குறதுல எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டார். திரு ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டு எல்லாம் கடனால் ஆக்கிட்டார். இன்றைக்கு பிறக்க போற குழந்தை கூட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன்ல தான் பிறகுது. அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அந்த நிதி மேலாண்மை குழு அமைக்கப்பட்டு நிபுணர்கள் அதிலே குழுவில இடம்பெற செய்து அங்கே வருவாயை பெருக்கி கடன் சரி செய்யப்படும் சொன்னாங்க. இப்ப நிபுணர் குழு அமைச்சாங்க. அமைச்ச பிறகுதான் நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்காக நிபுணர் குழு இன்னும் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல கடன் வந்துடுது. இதை எப்படி கட்டுறது? நீங்க தான் கட்ட வேணும். எல்லாம் உங்க தலையில தாங்க விடியும். சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. கடன் கொடுத்தவன் விடுவானா? நம்ம ஊர்ல ஒருத்தர் கடன் வாங்கினா நம்மளை விரட்டி விரட்டி கடனை வசூல் பண்றாங்கல்ல, அது மாதிரிதான் அரசாங்கம் கடன் வாங்கி விட்டால் அதை திருப்பி செலுத்த வேண்டும் வட்டியோட. அது மக்கள் தலையில தான் வந்து விடியும். நல்லா சிந்திச்சுக்குங்க, போய் வீட்டுல சிந்திச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? மக்களை வாட்டி வதைக்கின்ற ஆட்சி தேவையா? மக்கள் மீது கடன் சுமத்திய ஆட்சி தேவையா? ஆக இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சிக்கு மிகப்பெரிய மரண அடி கொடுப்பீர்களா? அதோட அது மட்டும் இல்ல, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரும்னு சொன்னாங்க. அது ஒரு உறுதிமொழி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புல அது ஒரு தேர்தல் அறிவிப்பு. தமிழகத்தில் அரசு ஊழியர் காலி பணியிடங்கள் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம், அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் ரெண்டு லட்சம், மொத்தம் அஞ்சு லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவித்து அதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு சார்பாக இருக்கின்ற அந்த காலி பணியிடங்கள், அரசு சார்ந்த காலி பணிகள் அத்தனையும் நிரப்பப்படும் என்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு போன சட்டமன்ற தேர்தலில், போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஐம்பதாயிரம் பேர் தான் அரசு காலி பணியிடங்கள்ல புதிதாக பணியாளர்களை நியமிச்சிருக்கிறாங்க. மூணு மாசத்துக்கு முந்தி ஒரே மாதத்துல இருபதாயிரம் அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நாலு ஆண்டுல கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்காங்கன்னா இந்த ஆட்சியில எங்க புதிய காலி பணிகளை நிரப்புனாங்க? அத்தனையும் பொய். இன்றைக்கு அரசு அரசு ஊழியர்களுக்கு பாய வயது கொடுக்கறாங்க, கொடுக்கல. அதே போல பகுதி ஆசிரியருக்கு நிரந்தர ஆசிரியர் நிரந்தரமா ஆசிரியர் பணியிடம் கொடுப்பாங்க. அவங்களும் போராட்டம் பண்ணி பார்த்தாங்க, அவரெல்லாம் சிறையில் அடைச்சு பார்த்தாங்க. இப்போ அவர்கள் வந்து அந்த போராட்டத்தை கைவிட்டதே எனக்கு தகவல். ஆக இப்படி வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் தொடர வேண்டுமா? மக்களை ஏமாற்றி வந்த அரசாங்கத்திற்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கட்சி, மக்களுடைய கட்சி, ஆட்சி வந்தா மக்களுடைய அரசாங்கம், மக்களுக்காக செயல்படுகின்ற அரசாங்கம், மக்களுக்காக திட்டம் போடுகின்ற அரசாங்கம். இன்றைக்கு கடை கோட்டிருக்கின்ற மக்களுக்கு கூட அண்ணா திமுக ஆட்சியில அந்த திட்டம் போய் சேர்ந்தும். அப்படிப்பட்ட ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளருக்கு உங்களுடைய ஆதரவை தாரி தாரி என்ற இந்த நேரத்தில் இருக்கிற கோப்பி வேண்டி கேட்டு அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு.